போட்டிக்கு முன்பே வெற்றியை உறுதி செய்த இந்திய அணி. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் பயங்கர ட்விஸ்ட் கொடுத்த இந்தியா. விழி பிதுங்கி நிற்கும் பாகிஸ்தான் அணி. அதாவது சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில் இப்போது மீண்டும் ஒரு பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தானில் நடைபெறுகிறது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதில் பல்வேறு சச்சரவுகளும் விவாதங்களும் எழுந்தது. இதனை ஒன்றுக்கு பின் ஒன்றாக ஐசிசியும் தீர்த்து வந்தது. பாதுகாப்பு மற்றும் அரசியல் காரணங்களால் இந்திய கிரிக்கெட் அணி பாகிஸ்தானுக்கு செல்லாமல் ஹைபிரிட் மாடல் முறைப்படி துபாயில் விளையாடுகிறது. இந்த சூழலில் இந்திய அணி அணிந்திருக்கும் ஜெர்சியில் போட்டியை நடத்தும் பாகிஸ்தானின் பெயர் சேர்க்கப்படாது என்று முதலில் பிரச்சனையாக இருந்தது. அதற்கு பிறகு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து இந்திய அணியின் ஜெர்சியில் பாகிஸ்தான் பெயர் சேர்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானில் உள்ள கிரிக்கெட் மைதானத்தில் இந்தியாவின் தேசிய கொடி புறக்கணிக்கப்பட்டதாக வீடியோ ஒன்று வைரலானது. இதற்கு இந்தியா தரப்பில் கடும் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. முதலில் போட்டி நடைபெறும் இரண்டு அணிகளின் கொடி மட்டும்தான் பொருத்துவதற்கு ஐசிசி அறிவுறுத்தியிருப்பதாக பாகிஸ்தான் சப்பை கட்டு கட்டியது. பின்பு இந்தியாவின் எதிர்ப்புக்கு அடிபணிந்து இந்திய தேசிய கொடியை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வைத்தது. இந்த சூழலில் தற்போது மீண்டும் ஒரு சர்ச்சை வெடித்திருக்கிறது. அதன்படி இந்திய அணி விளையாடும் போட்டிகள் துபாயில் நடத்தப்பட்டாலும் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பின் போது ஐசிசி லோகோவுக்கு கீழ் பாகிஸ்தான் என்ற பெயர் புறக்கணிக்கப்பட்டு இருப்பதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் தெரிவித்திருந்தது. இந்தியா விளையாடும் போட்டிகளை தவிர்த்து மற்ற அணிகள் விளையாடும் போட்டிகளின் போது பாகிஸ்தானின் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்திய அணி விளையாடிய போட்டிகளில் மட்டும் பாகிஸ்தான் பெயர் இடம்பெறவில்லை. மேலும் இந்திய அணி விளையாடும் போட்டிகள் துபாயில் நடந்தாலும் அது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் நடத்துவதுதான் என்பதால் பாகிஸ்தான் பெயர் டிவி லோகோவில் இடம்பெற வேண்டும் என ஐசிசியிடம் பாகிஸ்தான் முறையிட்டது. இதற்கு விளக்கம் அளித்துள்ள ஐசிசி, தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் பாகிஸ்தான் பெயர் அதில் இடம்பெறவில்லை என்றும் துபாயில் நடைபெறும் அடுத்த போட்டியில் நிச்சயம் பாகிஸ்தான் பெயர் டிவி லோகோவில் இடம்பெறும் என்று உறுதியளித்திருக்கிறது. ஆகவே இப்படியாக இந்தியா பாகிஸ்தான் போட்டிக்கு முன்பு இந்த இரு நாடுகளுக்கும் இடையே பல சர்ச்சைகள் வெடித்து வரும் நிலையில் தற்போது நாளை நடைபெறப்போகும் இந்தியா பாகிஸ்தான் போட்டியை முன்னிட்டு இந்திய அணி ஆடும் லெவனின் முக்கியமான ஒரு மாற்றத்தை செய்ய இருக்கிறது. ஆமாங்க, அது என்னன்னா, பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் ரிஷப் பண்ட் மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் இடம்பெற உள்ளனர் என்றும் பாகிஸ்தானுக்கு எதிராக இவர்கள் இருவரைத்தான் துருப்புச்சீட்டாக இந்திய அணி பயன்படுத்த இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த செய்தி என்பது பாகிஸ்தான் அணிக்கு சற்று அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் வெற்றி பெற்ற இந்திய அணி இதுவரைக்கும் அடுத்த போட்டியில் ஆடும் லெவனை மாற்றியதே கிடையாது. ஆனால் இந்த முறை பாகிஸ்தானுக்கு எதிராக அந்த அணுகுமுறையை மாற்றி புதிய அணுகுமுறையை கையில் எடுக்க உள்ளது இந்திய அணி.